கோவை விழாவின் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்த போக்குவரத்து துணை ஆணையர் அசோக் குமார். சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை கோவை மக்களிடம் ஏற்படுத்த மாபெரும் பைக் பேரணி நிகழ்வை கோயமுத்தூர் பைக்கர்ஸ் கம்யூனிட்டி உடன் இணைந்து கோயமுத்தூர் விழா 2025இன் ஒரு அங்கமாக பைக் பேரணி நிகழ்ச்சியை நடத்தினர். கோவை வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரே உள்ள PRS மைதானத்தில் இந்த பேரணி துவங்கியது. இதில் 500 பேர் தங்களது இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்து கொடிசியா மைதானம் வரை நிதானமாக பேரணி சென்றனர். இந்த பேரணியை கோவை மாநகர காவல்துறையின் போக்குவரத்து துணை ஆணையர் எஸ். அசோக்குமார் கொடியசைத்து துவங்கி வைத்தார். ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தையும் பொறுப்பாக சாலை விதிகளை பின்பற்றி வாகனத்தை இயக்குவது குறித்த விழிப்புணர்வையும் இந்த 11 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட பாதையில் பேரணியாக சென்று வாகன ஓட்டிகள் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இளைஞர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த பேரணியை நடத்துவதாகவும் இளைஞர்கள் மூலம் சமுதாயத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிகள் எடுத்ததாகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார் பாராட்டினார். மேலும் அவர் கூறியதாவது, வாகனங்களை வேகமாக இயக்குவதுதான் பயணத்தை இனிமையாக்கும் என்று எண்ணக்கூடாது. அதை நிதானமாக இயக்கினாலும் அந்த பயணத்தை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க முடியும் என்றார். இளைஞர்கள் சாலையில் செல்லும் பொழுது பொறுப்புடன் வாகனத்தை இயக்கி அவர்களுக்கும் பிறருக்கும் பாதுகாப்பான சூழலை சாலைகளில் ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.